Tube Tamil வணக்கம். ஈரானினுடைய தாக்குதல் இஸ்ரேல் மீது நடைபெற்றிருக்கின்றது. ஈரானில் இருந்து புறப்பட்ட சுமார் 100 வரையான கண்டம் விட்டு கண்டம் தாவும் ஏவுகணைகள் இஸ்ரேலினுடைய தலைநகர் டெல் அவிவில் அடித்து மோதி இருக்கின்றது. இதில் எத்தனையை இஸ்ரேல் சுட்டு வீழ்த்தியது என்பது தெரியவில்லை. ஆனால் இஸ்ரேலினுடைய வான் எதிர்ப்பு பீரங்கிகள் ஏறத்தாழ செயலற்று போன நிலையில் இஸ்ரேலின் தலைநகரின் கட்டிடங்களின் மீது ஈரானினுடைய ஏவுகணைகள் விழுகின்ற காட்சிகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. முதல்கட்ட தகவல்களின்படி 40 பேர் வரை படுகாயமடைந்திருப்பதாகவும் இஸ்ரேலினுடைய தீயணைப்பு படையினர் அவசர அவசரமாக சகல பகுதிகளிலும் தீயணைக்கும் பணியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அதேபோல ஈரானினுடைய ஏவுகணைகள் இஸ்ரேலை நேரடியாக தாக்கும் என்பது இதுவரை மேற்கு நாடுகள் நம்ப முடியாத ஒன்றாகவே இருந்தது. எனவே ஈரானினுடைய தாக்குதல் பற்றி மேலை நாட்டு ஊடகங்கள் நம்ப முடியாத நிலையில் நாடியில் கையை வைத்தபடி பார்த்து கொண்டிருப்பதை அவர்களுடைய தலையங்கங்களும் தகவல்களும் தெளிவாக காட்டுகின்றன. இஸ்ரேலுக்கு துணிகரமாக ஈரான் கொடுத்திருக்கின்ற பதிலடியை தொடர்ந்து இஸ்ரேலினுடைய படைத்துறை அமைச்சர் இஸ்ரேல் கட்ஸ் ஈரான் சிவப்பு கோட்டை தாண்டி விட்டது என்றும் ஈரானுக்கு எதிராக இஸ்ரேலினுடைய போர் பிரகடனப்படுத்தப்பட்ட செய்தி இது என்றும் கூறிய அவர் இஸ்ரேலில் இருந்து ஏவுகணைகள் தெஹ்ரான் நோக்கி புறப்படுவதாக கூறியிருக்கின்றார். 2 ஏவுகணைகள் தெஹ்ரானில் விழுந்ததாக கூறப்படுகின்றது. எனவே இரண்டு நாடுகளும் போரை ஆரம்பித்திருக்கின்றன. இந்த இடத்தில் இஸ்ரேல் ஈரானினுடைய இப்போதைய ரெஜீமை பதவியிலிருந்து அகற்றுவதும் அணுகுண்டை இல்லாமல் செய்வதும் தமது நோக்கம் என்றும் ஈரானிய மக்களுக்கு தாங்கள் எதிரானவர்கள் அல்ல என்றும் இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர் கூறியிருக்கின்றார். இரண்டு நாடுகளுக்கும் இடையே நடைபெற்றுக் கொண்டிருப்பது பெரும் போர் என்று தலையங்கமிடப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து சூடான செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் நேற்று நடைபெற்ற தாக்குதலில் ஈரானில் ஏறத்தாழ 78 பேர் மரணமடைந்து 329 பேர் வரை படுகாயமடைந்திருந்தார்கள். இஸ்ரேலினுடைய சேத விவரங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இதைத் தொடர்ந்து இன்று காலை வெளியாகிய மற்ற செய்திகளை பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நிமிடத்திற்கு நிமிடம் போர்க்களம் மாறிக்கொண்டிருக்கின்றது. உடனடியாக உடனடியாக தருகின்றோம். அமெரிக்காவினுடைய அனுமதி இல்லாமல் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் பிராந்தியத்தை போர்க்குளமாக்கும் செயலே அல்லாமல் இஸ்ரேலினால் ஈரானினுடைய அணுகுண்டு உருவாக்கு நிகழ்ச்சி திட்டத்தை முற்றாக அழிக்க முடியவில்லை என்பது ஒரு செய்தி தாக்குதலினுடைய தொகுப்பு. கடந்த 20 வருடங்களாக ஈரானை அணுகுண்டு உருவாக்க விடாமல் தடுப்பதே இஸ்ரேலினுடைய முழு நேர நடவடிக்கையாக இருந்தது, இருந்தும் வருகின்றது. நேற்று இரவு 200 விமானங்கள் ஆளில்லா விமானங்கள் கொண்டு தாக்கினாலும் ஈரானினுடைய இராணுவ கட்டமைப்பில் இருக்கின்ற அதி உச்சக்கட்டத்தை சேர்ந்த 20 பேர்களை வீழ்த்திய இஸ்ரேலினால் தொடர்ந்து தன்னுடைய இலக்கை அடைய முடியவில்லை. முதலாவது குண்டு ஈரானினுடைய தலைநகரில் இருக்கின்ற இராணுவ கொமாண்டோ சென்டரின் மீது இறங்கியது. அடுத்து பலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவுகின்ற விமான படைத்தளத்தின் மீது தாக்குதல் நடைபெற்றது.
6 முக்கிய அணுகுண்டு உருவாக்க விஞ்ஞானிகள். இவர்கள் அணுகுண்டு உருவாக்கத்திற்கு உரிய கொம்பினன்ட்களை உருவாக்குகின்ற கடைசி கட்டத்தில் இருந்தவர்கள் என்றும் மிகச் சிறந்த விஞ்ஞானிகள் என்றும் கூறப்படுகின்றது. இவர்கள் ஒவ்வொருவருடைய வீடையும் தனித்தனியாக குறிவைத்து எப்படி ஹிஸ்புல்லாவிற்கு பங்கர் பூஸ்டர் என்கின்ற ஆபத்தான குண்டை ஏவினார்களோ அது போன்ற குண்டை ஏவி இவர்களுடைய கதையையும் முடித்திருக்கின்றார்கள். இதன் மூலமாக அணுகுண்டு உருவாக்கத்தை தடுப்பதற்கான முயற்சியை இஸ்ரேல் மேற்கொண்டிருந்தது. ஆனால் இதற்கும் அணுகுண்டு உருவாக்க தடைக்கும் இடையே எந்த விதமான தொடர்பும் கிடையாது. ஈரான் அப்படி ஒன்றும் முட்டாள் நாடு அல்ல. இப்படியான தாக்குதல் நடைபெற்றால் மாற்று ஏற்பாடு இல்லாமல் அவர்கள் இந்த விவகாரத்தில் இறங்க மாட்டார்கள். தாக்குதலானது யாருக்கும் தெரியாத இரகசியமாக தீட்டப்பட்ட திட்டம் என்றும் அமெரிக்காவிற்கும் தெரியாது என்றும் இஸ்ரேல் கூறியிருக்கின்றது. அணுசக்தி விஞ்ஞானிகளை குறிவைத்திருப்பதானது ஈரான் மிக விரைவாக முன்னேறி கொண்டிருக்கின்ற அந்த வேகத்தை கட்டுப்படுத்துவதில் இஸ்ரேலுக்கு வெற்றியை கொடுத்திருக்கின்றது என்றே கருதப்படுகின்றது. இதை விட முக்கியமான விடயம், ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டையும் விமானப்படை பிரிவு தலைவரையும் ஏவுகணை கட்டமைப்பு தலைவரையும் உள்ளிட முக்கியமான தலைவர்களை குறிவைத்திருக்கின்றது இஸ்ரேல் என்றால், இப்பொழுது அணுகுண்டு உருவாக்க தடை குறித்து ஓமானில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பேச்சுக்களுக்கு உள்ளாக இஸ்ரேல் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கும் தலைவர்களை குறிவைக்காது என்பது ஈரானினுடைய கணிப்பாக இருந்திருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலை பொறுத்தவரையில் தலைவர்களை குறிவைத்திருக்கின்றது என்பது ஓமானில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பேச்சுவார்த்தை நயவஞ்சக பேச்சுவார்த்தை தான் என்பதும், இஸ்ரேல் அமெரிக்கா இணைந்து ஒவ்வொரு தாக்குதலுக்கும் புதிய புதிய வியாக்கியானங்களை உருவாக்கி வெற்றிகரமாக தாக்குதலை நடத்தி வருகின்றார்கள். அந்த வகையில் முன்னர் வந்த ஹாலிவுட் திரைப்படம் ஒன்றில் போர் நடைபெற்றுக் கொண்டிருந்த பொழுது அமைதி வந்துவிட்டது, சமாதானம் வந்துவிட்டது என்று கூறியபடி அறிவித்துவிட்டு எதிரணியினர் அமைதி வந்துவிட்டதா என்று சிந்திக்க உடனடியாக தாக்கி அவர்களை அழிப்பது போன்ற ஒரு தந்திரம் இதற்குள் இருந்திருக்கின்றது. இதுவும் ஹாலிவுட் திரைப்படத்தில் வந்த ஒரு கதை போலவே இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய படைத்துறை அமைச்சர் எயால் சமீர் இது வரலாற்று புகழ்மிக்க தாக்குதல் என்றும், இஸ்ரேல் இந்த பாதையில் சென்று வெல்வதை தவிர திரும்பி வந்து அமைதி கண்டு அதன் பின்னர் இஸ்ரேலை கொண்டு நடத்துவது கடினம் என்பது அவருடைய கருத்தாகும். எனவே திரைப்படத்தில் கிளைமேக்ஸில் கதாநாயகனுக்கு வருகின்ற வாழ்வா சாவா என்கின்ற நிலைக்குள் இஸ்ரேல் வந்துவிட்டது என்பது அதனுடைய கருத்தாகும். ஆனால் இஸ்ரேலுக்கு இது வெற்றியாக அமைந்திருக்கின்றது. 2 லட்சம் படைகள், உளவு பிரிவு, சைபர் தாக்குதல் பிரிவு, கடற்படை, விமானப்படை அனைத்திற்கும் பொறுப்பாக இருக்கின்றவர்களை சரியாக நீண்ட நாட்களாக குறிவைத்து இவர்களுடைய இருப்பிடம், வருவது போவது அனைத்தையும் குறிவைத்து சரியான தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள் என்பது கூர்ந்து கவனிக்க வேண்டிய விடயமாகும். கொல்லப்பட்ட ரெவல்யூஷன் கார்டு தலைவர் அயதுல்லா அலி காமானியின் வலது கையாக இருந்தவர் ஹிஸ்புல்லா மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் லெபனானில் சிக்கப்பட்டு பல தினங்களாக காணாமல் இருந்து பின்னர் உயிர் தப்பி திரும்பி வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. You only live twice என்கின்ற ஜேம்ஸ் பாண்ட் திரைப்படம் போல இரண்டாவது தடவை அவருடைய கதை முடிந்திருக்கின்றது. ரெவல்யூஷன் கார்டின் கீழேயே பல படைகள் இப்பொழுது இயங்கிக் கொண்டிருக்கின்றன. மத்திய கிழக்கு பகுதியில் இருக்கின்ற பல ஆயுத குழுக்கள், ஏமன் நாட்டில் இருக்கின்ற ஹவுதி ஆயுததாரிகள், செங்கடல் பகுதியில் கப்பல் போக்குவரத்தை தடுத்து கொண்டிருப்பவர்கள், ஹமாஸ் அமைப்பும் இவர்களின் கீழேயே இருக்கின்றது. கடந்த 2023 அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேல் மீது நடத்தப்பட்ட தாக்குதலின் பின்னால் இருந்த சிந்தனையாளர்களும் வளங்களை ஏற்படுத்தி கொடுத்தவர்களும் ரெவல்யூஷன் கார்டு படைப்பிரிவினரே என்பதும் அதனுடைய தலைவரே அதற்கு பொறுப்பாக இருந்தவர் என்பதும் கவனிக்கத்தக்கது. இந்த கருத்தை அமெரிக்காவிலிருந்து வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வெளியிட்டிருக்கின்றது. சென்ற ஆண்டு இஸ்ரேல் மீதான 2 தாக்குதல்களை இவர்களே நடத்தினார்கள். ஈரானினுடைய ஏவுகணை தாக்குதலில் இஸ்ரேலினுடைய F-35 போர் விமானங்கள் பறப்படுகின்ற ஓடுபாதைகள் எல்லாம் சிதறி சின்ன பின்னமா போனது குறிப்பிடத்தக்கது. அதேவேளை 2020ஆம் ஆண்டு உக்ரைனிய பயணிகள் விமானத்தை சுட்டு வீழ்த்தியதற்கும் இவர்களே பொறுப்பாக இருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இஸ்ரேலினுடைய தீர்க்கமான இந்த தாக்குதலானது அணுகுண்டு கட்டமைப்பை உடைக்காவிட்டாலும் கூட அதை உருவாக்குவதில் உறுதியாயிருக்கின்ற 20 பேரை கொன்று தள்ளி 78 பேர் வரை மரணமடைந்திருக்கின்றார்கள். 350 பேருக்கு மேல் படுகாயமடைகின்ற தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியிருக்கின்றது. இதற்குள் அமெரிக்கா சீனா இடையே வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக நடைபெற்ற பேச்சுக்களில் ஓர் உடன்படிக்கை ஏற்பட்டு இருப்பதாகவும், ஆனால் அதற்குள் இருக்கின்ற உள்ளக கட்டமைப்புகள் சரியாக தெரியவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. சீனாவிலிருந்து அமெரிக்காவிற்கு வருகின்ற பொருட்களுக்கு 55% வரி என்றும், அதேவேளை அமெரிக்காவினுடைய பொருட்களுக்கு சீனாவில் 10% வரி என்றும் இணக்கப்பாடு ஒன்று காணப்பட்டிருக்கின்றது. ஆனால் சீனாவிலிருந்து அமெரிக்காவிற்கு வருகின்ற மிக அரிய வகை கனிம வளங்களை சீனா முழுமையாக தர முடியாது என்றும் அவை மட்டுப்படுத்தப்படும் என்றும் கூறியிருக்கின்றது. அப்படி முழுமையாக தர வேண்டுமாக இருந்தால் இந்த கனிம வளங்களை வைத்து நீங்கள் செய்கின்ற பொருட்களினுடைய முழுமையான விவரங்களையும் தமக்கு தர வேண்டும் என்று சீனா கேட்டிருக்கின்றது. அப்படி வழங்கினால் அதே பொருட்களை சீனாவே உற்பத்தி செய்துவிடும் என்பதனால் அமெரிக்காவிற்கு சங்கடமாக இருப்பதாக பைனான்சியல் டைம்ஸில் செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்த நிலையில் ஈரானினுடைய அணுகுண்டை தகர்ப்பதிலும் கஷ்டங்கள் இருப்பதாக கூறப்படுகின்றது. சுமார் 40 மீட்டர் நிலத்தடி ஆழத்திற்கு உள்ளாக சுரங்க அறையில் இந்த பணிகள் நடைபெறுவதும் இதற்கு மேலே பாரிய மலை இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே மலையை கெல்லி எலியை பிடித்தது போல இதை பிடிக்க வேண்டிய நிலை இருக்கின்றது இஸ்ரேலுக்கு. இது ஆகக்கூடிய காரியமா என்பது சவால்தான். ஆனால் தொடர்ந்து தாக்குதலை நடத்த இருப்பதாக இஸ்ரேல் கூறுகின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.